அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய இயக்க சகோதரர்களுக்கு நம்ம தொடர்ந்து சில கேள்விகளை கேட்டுக்கிட்டே வர்றோம். அப்போது அவங்க என்ன திருப்பி கேட்குறாங்கன்னு சொன்னால், எல்லாத்துக்கும் ஆதாரம் கொடுன்னு கேட்குறாங்க. அவங்க வழக்கமாக 40 வருஷமாக எதை வச்சு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்காங்களோ அந்த மௌலிது, மீலாது, தர்கா, மதுஹபு, கந்தூரி, இது இந்த மாதிரி விஷயங்களை வச்சு அவங்க வந்து வரும்பொழுது ஆதாரம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம பொதுவாக வந்து கேட்குற கேள்வி தான். இப்போ நம்ம ஒவ்வொரு மஹல்லாலையும் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய பெரிய கொடுமை என்னன்னு சொன்னால், எந்த இமாம்கிட்ட அந்த பையன் எஸ்எல் குரான் ஓதிட்டு குரான் கூட ஓதாமல் பாதியிலேயே போனானோ அந்த பையன்லாம் வந்து அஜித்து நீங்கள் மௌலுது ஓதுறீங்களே அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்குறான். ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் வந்து அவருக்கு எதிராகவே அவன் வந்து களமாடுறான். யதார்த்தத்தில் அவனுக்கு குரான் கூட ஓத தெரியாது. அந்த பையன்லாம் வந்து அஜித்து மௌலுதுக்கு மீது அதுக்கும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி தம்பி, அப்படி ஒரு தடவை ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. ஒரு வாட்ஸ்அப்பில் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், ஆதாரம் கொடுக்குறதுனா எதுலேருந்து தம்பி ஆதாரம் தரணும்? எதுலேருந்து தம்பி ஆதாரம் தரணும்? குரான் ஹதீஸ்லேருந்து ஆதாரம் வேணும் அஜித்து. சரி, உனக்கு குரான் ஹதீஸ் தெரியுமா? தெரியும் ஹசரத். தெளிவாக சொல்லு, குரான் ஹதீஸ் தெரியுமா இல்லை தமிழ்லேயோ ஆங்கிலத்திலேயோ இருக்கிற மொழிபெயர்ப்பு தெரியுமா? ரெண்டும் ஒன்று தானே அஜித்து, அதில் இருக்கிறது வேறு இதில் இருக்கிறது வேறையா அப்படி. ஆமாம் தம்பி, வேறு வேறு தான். இப்போ குரான் வந்து அரபியில் இருக்கிற குரானை தான் நாங்களும் ஓதுறோம், நீங்களும் ஓதுறீங்க, உலகத்துள்ள எல்லா முஸ்லீம்களும் அந்த குரானை தான் ஓதுறோம். ஆனால் ஒரு மொழிபெயர்ப்பு தமிழில் செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னால், இப்போ ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி அவங்க வந்து ஒரு தர்ஜுமா பண்ணியிருக்கிறாங்க. அந்த தர்ஜுமா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிஜே ஒரு தர்ஜுமா செஞ்சுருக்கிறார். அந்த தர்ஜுமா, அந்த மொழிபெயர்ப்பு குரானுக்கு பிஜே செஞ்சிருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு சரியா தப்பா அப்படிங்கிறதே ஒரு பெரிய டிபேட்டு. அதுவும் உங்கள் தௌஹீது பேசக்கூடிய இயக்கங்களுக்குள்ளேயே, போலி தௌஹீது பேசக்கூடிய இயக்கங்களுக்குள்ளேயே அது ஒரு பெரிய டிபேட்டாக இருக்குது. அப்போது மொழிபெயர்ப்பில் வந்து கருத்துகள் முரண்படும், மாற்று கருத்து வரும், அதில் தவறுகள் வரும், குழப்பங்கள் வரும், சர்ச்சைகள் வரும். அப்போது மொழிபெயர்ப்பும் குரானும் ஒன்று கிடையாது.
இந்த பாருங்க, இந்த பக்கம் அரபியில் இருக்கா, இந்த பக்கம் தமிழில் இருக்கா? இது வந்து அல்லாஹ் தாலா இறக்குனது, இது வந்து மனிதன் செஞ்சது. மனிதர்கள் தானே தமிழில் அவங்கவுங்க லாங்குவேஜில் மொழிபெயர்ப்பு செய்வாங்க. இதில் வந்து எங்கேயுமே மாற்றம் கிடையாது. குரான் உலகம் முழுக்க ஒன்று தான். இதில் மாற்றங்கள் இருக்குது தமிழ்லையே. நான் வந்து இங்கிலீஷு தமிழ் அந்த பாகுபாடை சொல்லலை. ஒரு லாங்குவேஜில் செஞ்சாலே அதை வந்து சரியில்லை அப்படின்னு இன்னொருத்தர் இன்னொரு தர்ஜுமா பண்ணுறார். அப்போது இதில் மாற்று கருத்து வருது, இதில் மாற்று கருத்து வரலை, அப்படித்தானே? பைபிள்கள் அதனுடைய மூல மொழியிலேயே எத்தனையோ மாற்றங்கள் நடந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு மாற்றம் அரபி மொழியில் நடக்கலை, அப்படித்தானே? அப்போது இது குரானா, இது குரானா? அரபியில் இருக்குதே இது குரானா, இந்த தமிழில் இருக்குதே இது குரானா? எல்லாரும் சொல்லுவாங்க இதுதான் குரானு, இது குரான் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் ஹதீஸையும் வச்சுக்கோ. ஹதீஸ் அரபியில் ரசூல்லா சொன்னது இருக்கும், அதுக்கு மொழிபெயர்ப்பு இருக்கும். இப்போது இது ரசூல்லா சொன்னதா, இது ஹதீஸ் கிதாபுன்னு நினச்சிக்கங்க. அரபியில் இருக்க இது ஹதீஸ் கிதாபா அல்லது மொழிபெயர்ப்பு செஞ்சது இதுவா? ரசூல்லா தமிழில் சொன்னாங்களா அரபியில் சொன்னாங்களா? அரபியில் சொன்னாங்க. அப்போது குரானும் ஹதீஸும் ரெண்டுமே இதுதான், இது கிடையாது, இது மொழிபெயர்ப்பு. இதில் தான் அர்த்தம் வைக்கிறதுல அரபியில் உள்ளதை தமிழில் மொழிபெயர்த்து அர்த்தம் வைக்கிறதுல தான் பல விஷயங்களில் தமிழ்நாட்டில் போலி தௌஹீதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டையே நடக்குது, சரியா? அதனால் எது குரானு, எது ஹதீஸு, எது குரான் ஹதீஸ் இல்லை அப்படிங்கிற கிளாரிஃபிகேஷன் தெளிவு முதல்ல நமக்கு வரணும், சரியா? முஸ்லீம்களுக்கும் உங்கள் போலி தௌஹீதியர்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடு விடுங்க, போலி தௌஹீதர்களுக்குள்ளேயே உள்ள பிரிவுகள் வந்ததுக்கு காரணமே அந்த மொழிபெயர்ப்பு செய்கிறதுலையும் அதில் விளக்கம் சொல்கிறதுலையும் உள்ள பிரச்சனை தான். ஸோ அரபியில் மூல மொழியில் எந்த விதமான குழப்பமும் இல்லை. ஏன் குழப்பம் இல்லை? மூல மொழியில் இருந்தது அல்லாஹு தாலா இறக்குனது, மூல மொழியில் உள்ளது ரசூல்லா சொன்ன டிட்டோ அதே வார்த்தைகள், அதனால் அதில் கருத்து வேறுபாடு இல்லை. ஆனால் அதை மொழிபெயர்க்கும் போது அது மனிதனுடைய புரிதலாக, மனிதனுடைய மொழிபெயர்ப்பாக, மனிதனுடைய வார்த்தைகளாக மாறும் பொழுது அதில் குழப்பங்கள் வரத்தான் செய்யும். பிஜேவே ஒரு இடத்துல சொல்கிறாரு, நான் செஞ்ச தர்ஜுமால தப்பே இல்லைன்னு நான் சொன்னேன்னா நான் காஃபிரா போயிடுவேன். ஏன்னா தப்பே இல்லாமல் நடத்தக்கூடிய செயல்படக்கூடிய வார்த்தைகளை மொழியக்கூடிய உபயோகிக்கக்கூடிய ஒரே ஒருத்தன் அல்லாஹ் மட்டும்தான். மற்ற மனிதன் செஞ்சான்னு சொன்னால் அதில் கண்டிப்பாக பிழைகள் ஏற்படத்தான் செய்யும். உங்கள் பிஜேவே சொல்லியிருக்கிறார், விவாதத்தில் உட்காந்து சொல்லியிருக்கிறார், என்னுடைய தர்ஜுமால மொழி தவறே இல்லைன்னு சொல்லலை, மனிதன் அடிப்படையில் தவறு வரலாம், அந்த தவறு எதுன்னு சுட்டி காட்டுங்க, அதில் வந்து நம்ம வந்து விவாதத்தை வச்சுக்குவோம், அதில் வந்து கருத்து தப்பாக இருந்துச்சுன்னா நான் மாற்றிக்க போகிறேன், அவ்வளோதானே அப்படின்னு உங்கள் பிஜேவே சொல்லியிருக்கிறார்.
ஸோ அதனால் மொழிபெயர்ப்புகளில் தவறுகள் ஏற்படும், மூல மொழியில் தவறுகள் ஏற்படாது, மாற்றங்கள் ஏற்படாது. அப்படின்னா அரபியில் இருக்கிறது தான் குர்ஆன் ஹதீஸ். அப்போது நீங்கள் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம்னு எதை தூக்கிட்டு வரணும்னா எப்போவுமே அரபியில் உள்ளதை தூக்கிட்டு தான் வரணும். அந்த அரபியில் உள்ளதை எடுத்துகிட்டு வந்து தான் நீங்களும் நானும் பேசணும். நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, புகாரி முஸ்லீம்னு இருக்கிற அந்த ஆப் இருக்குல்ல, தமிழ் ஆப்பு, அதில் போய் 2390வது ஹதீஸு அப்படின்னு நம்பர் தட்டினா, புகாரியில் போய் நம்பர் தட்டினா, முஸ்லீம்ங்கிற சர்ச் பாக்ஸில் போய் நம்பர் தட்டினா வரக்கூடிய மொழிபெயர்ப்புகளை எடுத்துகிட்டு நீங்கள் வரக்கூடாது. அது குர்ஆன் ஹதீஸ் கிடையாது. குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றணும் அப்படிங்கிறதுல நீங்களும் உடன்படுறீங்க, நாங்களும் உடன்படுறோம். சுன்னத் ஜமாத் முஸ்லீம்கள் என்றைக்குமே குர்ஆன் ஹதீஸை விட்டுட்டு இஜ்மா கியாஸ்ன்னு போகல. இஜ்மா கியாஸுங்கிறதும் குர்ஆனுக்கு உட்பட்டதுதான்னு சொல்கிறோம். அது வேற ஒரு சப்ஜெக்ட்னு வைங்களேன். ஆக மொத்தம் குர்ஆன் ஹதீஸுங்கிறது அரபியில் உள்ளது. நீங்கள் எப்போவுமே அரபியில் உள்ளது தான் தூக்கிட்டு வரணும். முதல்ல தெளிந்த சிந்தனையோட திறந்த மனசோட நீங்கள் இதை அணுகுனாதான் உங்களுக்கு வந்து சரி வரும். உங்களால் இப்படி சொல்லும் பொழுது என்ன சிக்கல் வருதுன்னு சொல்லி கேட்டால், இந்த படித்த காலேஜ் படித்த, ஸ்கூல் மட்டும் படித்த, அரபி தெரியாத, அரபி வாசிக்க தெரியாத, குர்ஆன் கூட ஓத தெரியாத, எஸ்எல் குர்ஆனை கூட பார்த்துறாத அந்த மக்களுக்கெல்லாம் இப்போ ஆலிம்களோட விவாதம் செய்கிறதுக்கு முடியாது. முடியாது தானே, இயலாமை தானே. அப்போ அந்த அந்த அறிவு இல்லை, குர்ஆன் ஹதீஸுங்கிற அறிவு இல்லாத காரணத்தினால உங்களால் ஆலிம்கள்ட்ட விவாதம் செய்ய முடியலை. அதனால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்டால், ஏன் மொழிபெயர்ப்பு மார்க்கம் இல்லையா, மொழிபெயர்ப்பு குர்ஆன் இல்லையா, மொழிபெயர்ப்பு ஹதீஸ் இல்லையான்னு புரியாமல் குழந்தைத்தனமாக விளையாட்டுத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அந்த குழந்தைத்தனத்தை நாங்கள் ரசிக்கிறோம். உங்களுடைய அந்த நீங்கள் தடுமாறுறீங்கல்ல, அந்த நேரங்களில் அரபியில் கொண்டு வான்னு சொன்னால் தடுமாறுறீங்கல்ல, மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் கூகுளில் கொண்டு போய் டிரான்ஸ்லேட் போட்டு பார்த்து சொல்கிறீங்க. உங்களால் எப்படி சொல்ல முடியும் அதெல்லாம்? அப்படிலாம் உங்களால் சொல்ல முடியாது. கூகுள் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் கை தரும். இப்போது நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு தட்டா அப்படி தான் ஒரு ஹதீஸ் நம்பர்லாம் போடலை, ஒரு பெரிய நாலு பக்கம் உள்ள ஒரு ஹதீஸ்லேருந்து இடையில ஒரே ஒரு 4 லைனை மட்டும் எடுத்து அரபியில் எடுத்து போட்டேன். இதுக்கு அர்த்தம் சொல்லுங்கள். அவர்கிட்ட தெளிவாக கேட்டேன். அங்கே உங்களுக்கு குர்ஆன் தெரியுமா? தெரியும்டார். ஓத தெரியுமா? தெரியும்டார். ஹதீஸ் தெரியுமா? தெரியும் அப்படின்றார். குர்ஆன் ஹதீஸ் தெரியும்ல அப்படின்னு அரபியில் இந்த இடைப்பட்ட எந்த நம்பரும் போடலை, எதுவும் போடலை. நான் அதை மட்டும் அவர்கிட்ட போட்டுட்டு இதுக்கு நீங்கள் அர்த்தம் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம பேசலாம். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, குர்ஆன் ஹதீஸ் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு நம்பிக்கை வந்தால் தான் நான் உங்கள்கிட்ட மேற்கொண்டு உரையாடலை தொடர முடியும். இல்லாட்டினா உங்கள்கிட்ட உரையாடலை என்னால் தொடர முடியாது. ஒன்றும் தெரியாத மக்கு பசங்ககிட்டலாம் என்னுடைய நேரத்தை நான் வந்து செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவர் போய் கூகுளில் போய் தேடி எடுத்திருக்கிறார். கூகுளில் தேடினா அது எப்படி மொழிபெயர்ப்பு செய்யணும்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் கொண்டு வந்து இதனுடைய சுருக்கம், நீங்கள் போட்டிருக்கக்கூடிய அரபு வார்த்தை. நான் கேட்டேன், எதுக்கு சுருக்கம்?
எதுக்குங்க சுருக்கம்? உங்கள்கிட்ட நான் சுருக்கமே கேட்கலையே. நான் போட்டிருக்க இந்த 4 ஹதீஸ் வார்த்தைகளுக்கும் அர்த்தம் நீங்கள் சொல்லிருங்க, உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் தெரியும்னு நினச்சிட்டு நம்ம அதுக்கடுத்து மேற்கொண்டு பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். யதார்த்தத்தில் ஒன்று அப்போ இவன்லாம் இந்த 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 பசங்க எல்லாம் என்ன எதில் போய் இவனுங்க வந்து மௌலிது கூடாது, மீலாது கூடாது, தர்கா கூடாதுன்னு பார்க்குறானுங்கன்னா வெறும் கூகுளில் போய் சர்ச் பண்ணி படிக்கிறானுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் யூடியூப்பை போய் உட்காந்துட்டு எவனாவது ஏதாவது தொப்பி போடாமல் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான்னா ஏன்னு உட்காந்து கேட்குறானுங்க. அவன் சொல்கிற கருத்து சரின்னு பட்ட உடனே அதை ஏற்றுக்கிறானுங்க. கூகுளும் யூடியூபும் இல்லைன்னா இன்றைக்கி ஒருத்தனாலையும் குர்ஆன் ஹதீஸை பேச முடியாது, தமிழில் கூட பேச முடியாது. இல்லாட்டா எவனுக்கு தெரியும் நம்பர், எவனுக்கு தெரியும் புகாரியில் எத்தனாவது ஹதீஸ்னு எவனுக்கு தெரியும், எப்படி தெரியும்? அதெல்லாம் தெரியாது. அதனால் வந்து யூடியூப்பில் எவன் பேசுகிறானோ அதை இமாம்களாக ஏற்றுக்கிறானுங்க. கூகுளில் எவனாவது ஃபேஸ்புக்கில் கட்டுரை எழுதியிருந்தால், வாட்ஸ்அப்பில் கட்டுரை எழுதியிருந்தால், கூகுளில் கட்டுரை எழுதியிருந்தா பிளாக்ஸில் அதை போய் எடுத்து வந்து தான் இவனுங்க பேசுகிறானுங்களே தவிர உண்மையில் யதார்த்தத்தை யதார்த்தமாக பேசணும். போலி தௌஹீதிகள் இளைஞர்கள் ஒருத்தனுக்கு கூட குரானும் தெரியாது, ஹதீஸும் தெரியாது. குரான் என்பதும் ஹதீஸ் என்பதும் அரபியில் உள்ளது. மொழிபெயர்ப்புகளில் தவறுகள் ஏற்படும், அது மனிதன் என்ற அடிப்படையில். இதை நான் சொல்லலை, நீங்கள் நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, ஓப்பனாகவோ மறைமுகமாகவோ நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அவர்களே ஒப்புக்கொண்ட விஷயந்தான். சரி, இப்போ யூடியூப்பில் 2 கருத்து வருது. நம்ம அடுத்த சப்ஜெக்டுக்கு போவோம். எப்படி அவனுக்கு தெரியாது. இப்போது இந்த ஆதாரம் ஆதாரம்னு கேட்டு வர்றானே அவனை பற்றியெல்லாம் எனக்கு ஒரு பயம் இருக்குது. தஜ்ஜால் வந்த உடனே சில பேர் நான் தான் கடவுள் அப்படிம்பானா. நீ கடவுள் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்ட உடனே அவனை நம்பக்கூடியவங்களுடைய வயல் வானத்துக்கு கட்டளை இடுவானா, நீ வந்து மழை பெய்யு அப்படின்னு சொன்னோடனே அது மழை பெய்யுமா. அவனை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஊர்கள்லாம் செழிப்பாக இருக்குமா. அவனை நம்பாத மக்களுடைய பூமி ஃபுல்லாக காஞ்சு போயிருமா. இவனுங்கெல்லாம் தஜ்ஜால்கிட்ட போய் ஆதாரம் கேட்டான்னா அவன் ஆதாரத்தை காட்டிடுவான். இதான் அப்போ மழையை யாரால் பொழி வைக்க முடியும்? அல்லாஹ்வால் மட்டும்தான் பொழி வைக்க முடியும். அப்போ இவர் வந்து மழையை பொழி வைக்கிறாரு, அதனால் இவர் அல்லாஹ். எனக்கு அப்படி ஒரு பயம் இருக்குது. ஒரு கால் தஜ்ஜாலை வந்து ஏற்றுக்கக்கூடிய கூட்டங்களில் யூதர்கள், பெருங்கொண்ட யூதர்கள் கூட்டம் அவன் பின்னாடி நிற்கும்னு வருது. ஒரு கால் இவனுங்களும் இந்த வஹாபிகளும் சேர்ந்து இந்த போலி இயக்கத்தில் உள்ளவங்களும் ஆதாரம் ஆதாரம்னு கேட்டுட்டு போகிறானே, இவனும் ஒரு கால தஜ்ஜாலா அல்லான்னு ஏற்றுக்குவானோ, இயக்கங்களில் உள்ளவனும் ஏற்றுக்குவானோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு எனக்கு இருக்குது. அதனால தான் நான் வந்து இயக்கங்களை தொடர்ந்து கேள்வி கேட்குறேன். அதே மாதிரி சரி, யூடியூப்பில் பார்க்குறான், 2 கருத்து வருது. கூடும்னு ஒரு கருத்து யூடியூப்பில் ஒருத்தர் பேசுகிறாரு, கூடாது அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறார். நான் கேட்டேன் அந்த பையன்கிட்ட, எப்போ கூடும் கூடாதுன்னு 2 பேர், ரெண்டு பேருமே குரான் ஹதீஸ் வச்சு தான் பேசுகிறாங்க. இப்போது உனக்கு குரான் ஹதீஸ் தெரியாது, இவங்க குரான் ஹதீஸ்னு ஒன்று சொல்கிறாங்க, இவளும் குரான் ஹதீஸ்னு ஒன்று சொல்கிறாங்க. இதில் ரெண்டு கருத்தில் எது சரி எது தப்புன்னு நீ எப்படிப்பா எடுத்துக்குவேன்னு சொல்லி கேட்டால், அது ரெண்டில் எது சரின்னு எனக்கு படுதோ அதை நான் ஏற்றுக்குவேன், எது சரின்னு படலையோ அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அப்போ நான் கேட்டேன், அப்போ நீ குரான் ஹதீஸை பின்பற்றலை, நீ உன்னுடைய மனோ இச்சை, உனக்கு எது இலகுவாக இருக்கோ, உன் மனசு உன் அறிவு எதை ஏற்றுக்குதோ அதைத்தான் நீ ஒத்துக்கிறியே தவிர நீ குரான் ஹதீஸ் ஏற்றுக்கல, நீ மனோ இச்சையை பின்பற்றிட்டு இருக்கிற. அந்த மனோ இச்சையை தான் பின்பற்றோம் அப்படிங்கிறது கூட நீ புரியாமல் இருந்துட்டு இருக்கிற. அல்லாஹ் உன்னைய பாதுகாக்கணும். நான் கேட்டேன், ஒரு தொழுகைன்னு எடுத்துக்குவோம், உதவு செய்கிறதுல ஆரம்பித்து சலாம் கொடுக்குற வரைக்கும், வெறும் தொழுகை மட்டும், உதவு செய்கிறதுலேருந்து ஆரம்பித்து தொழுகை வரைக்கும் ஒவ்வொரு அம்சங்களையும் உன்னால் இது குரான் சொன்னான்னு நிரூபிக்க முடியுமா? உன்னால் ஒளி செய்கிறதுக்கு ஹதீஸ் உன்னால் காட்ட முடியுமா? காட்ட முடியுமான்னு அரபியில் நான் சொல்கிறேன். அரபியில் மூல மொழியில் காட்டினா மட்டும்தான் அது குரான் ஹதீஸ், மூல மொழியில் காட்டாத அது குரான் ஹதீஸ் கிடையாது. உன்னால் காட்ட முடியாது, அந்த இயலாமல் அந்த அறிவு உங்ககிட்ட கிடையாது. அப்புறம் எப்படி நீ குரான் ஹதீஸை பின்பற்றுன்னு சொல்கிறீங்கன்னு நமக்கு வந்து ஒன்றும் புரியலை. அதே மாதிரி நான் வந்து தொடர்ந்து ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டே இருந்தேன். அதாவது ஒரு விஷயம் கூடும் என்பதற்கும் கூடாது என்பதற்கும் வஹி வேணும், மார்க்க ஆதாரம் வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். மூல ஆதாரங்களை நீங்கள் வந்து எங்களுக்கு எப்போவுமே காட்டுறதே கிடையாது. இப்போது மௌலிது, பராத்து, மேராஜு இதுவெல்லாம் நீங்கள் ஹராமு, கொண்டாடக்கூடாது, கொண்டாடுவோம் நரகத்துக்கு போவான் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒருத்தன் நரகத்துக்கு போவான் போக மாட்டாங்கிற செய்தியை யார் சொல்லணும்னா அல்லாவும் ரசூலும் தான் சொல்லணும். இது ஹராமு இது ஹலாலு அப்படிங்கிறத யாரும் தான் சொல்லணும்? அல்லாவும் ரசூலும் தான் சொல்லணும். சுபஹான மௌலிது வருது, பிஹி வஹுக்குமுல் ஹராமி, நபியை கொண்டு தான் ஹராம் என்னும் ஹுக்குமு வந்து உண்டாகுது, அவங்க தான் ஹராம் எது ஹலால் எது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம வந்து சுபஹான மௌலிதில் ஓடுறோம். சுபஹான மௌலிதுங்கிறது இஸ்லாத்தை வந்து தூய வடிவில் சொல்லக்கூடிய தூய தௌஹீத் தான் சுபஹான மௌலிது அப்படிங்கிறது. அப்போது நாங்கள் வந்து ஹராமுன்னு சொல்கிறதுக்கோ ஹலால்னு சொல்கிறதுக்கோ மார்க்கத்தினுடைய வகி வேணும். ஆனால் இயக்கங்களை பயணிக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறீங்கன்னா, ஹராமு அப்படிங்கிறதுக்கு வகி தேவையில்லை, ஒன்று ஹலால் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஆதாரம் வேணும். அதனால் மீளாத ஹலாலு கூடும் மௌலிது கூடும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தான் ஆதாரம் கொண்டு வரணும் அப்படின்னு பாலை நம்மகிட்ட தள்ளி விடுறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட பதில் இல்லை. பதில் இல்லைங்கிற காரணத்தினால தான் அந்த பந்தை நம்ம பக்கம் தள்ளி விடுறாங்க. நம்ம திருப்பி என்ன கேட்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஹராம் அப்படிங்கிறத இப்போ ரசூல் சொல்ல தேவையில்லையா? ஹராம் அப்படிங்கிறதுக்கு மீலாதோ மௌலிதோ தர்காவோ இது எதுவோ ஹராம்னு சொல்கிறதுக்கு தெளிவான நஸ்ஸு வேணும், தெளிவான குரான் ஹதீஸ் வேணும். அப்படி உங்களால் காட்ட முடியல, அதனால் அதுக்கு ஆதாரம் காட்ட தேவையில்லைன்னு சொல்கிறீங்க. அப்படியா? ஹராம்ங்கிறதுக்கு மார்க் ஆதாரம் தேவையில்லையா? மீலாது மௌலிது தர்கா இது எல்லாத்தையும் இங்கே ஹராம் தானே சொல்கிறீங்க. இப்போ ஹராம்னு ஒன்றை ப்ரூவ் பண்ணுறதுக்கு மார்க் ஆதாரம் தேவையில்லையா? இது என்ன கொள்கை? அப்போ உங்களுடைய மனோ இச்சை தான் வாழ்க்கையா? உங்களால் பதில் சொல்ல முடியும்னா அது மார்க்கத்தில் இல்லை. இப்படி தான் சஹீஹான ஹதீஸுக்கெல்லாம் மறுத்துட்டு இருக்கீங்க. உங்களால் எதுக்கு பதில் சொல்ல முடியலையோ, இந்த பதில் சொல்கிறது பின்னால் நீங்கள்லாம் அடிக்ட் ஆகி போனதுனால உங்களால் எதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமோ அதை அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் ஈஸியாக தள்ளி விட்டு போயிடுறீங்க. அப்படி மார்க்கத்தில் ஒன்றும் கிடையவே கிடையாது. இப்படி தான் நீங்கள் சஹீஹான ஹதீஸுகளை நான் அவங்ககிட்ட கேட்குறேன், குரான் ஹதீஸு கூட நீங்கள் தமிழில் பார்த்துடுறீங்க. சரி, ஒரு ஹதீஸு சஹீஹா லைஃபா, ஒரு அறிவிப்பாளர் தொடர் வருது, அந்த அறிவிப்பாளர் தொடரில் யாருனால அந்த ஹதீஸு லைஃப் ஆகுது, எதனால் அந்த ஹதீஸு முன்கர் ஆகுது, சஹீஹுல் லாத்திஹி சஹீஹுல் கைரிஹி, இந்த மாதிரி பலவிதமான ஹதீஸுகளுடைய இது இருக்குது. இதில் எந்த அறிவிப்பாளர்னால அந்த ஹதீஸ் பலவீனமாச்சு, எதனால் பலவீனமாச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எதில் பார்த்துக்கிறீங்க? அப்படி தமிழில் புக்கே கிடையாது. இன்ன அறிவிப்பாளர்கிட்ட இன்ன பிரச்சனை இருக்குது அப்படி குரான் ஹதீஸ் கூட தமிழில் வந்துருச்சு, மொழிபெயர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்காங்க, வந்துருச்சு. இன்ன அறிவிப்பாளர் இந்த ஜரஹ தாதீல் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட் தமிழில் வரலையே, நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? எவனுமே அதெல்லாம் பார்க்கறதெல்லாம் கிடையாது. எல்லாம் எவனாவது யூடியூப்பில் எவன் என்ன சொல்கிறானோ இமாம்களாக நீங்களும் தக்லீது தான் செய்கிறீங்க, நீங்களும் புரோகிதர்களை தான் பின்பற்றுறீங்க. என்ன, நாங்கள்லாம் மௌலிது மீலாது கூடுங்கிற கருத்தில் இருக்கோம், அவனெல்லாம் கூடாதுங்கிற கருத்தில் இருக்கான். நீங்கள் புரோகிதர்களை தான் பின்பற்றுறீங்க. அவன் கூடாதுங்கிறத சொல்லி வயித்தை வளர்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர்றேன். அவன் வயித்தை தான் வளர்க்குறான் அப்படிங்கிறத அவங்களுடைய வாயிலிருந்தே நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் பரவலாக வருது. அதனால் மார்க்கத்தில் ஒன்று ஹலால் என்று நிரூபிக்கவும் ஆதாரம் வேணும், ஒன்றை ஹராம் என்று நிரூபிக்கவும் நிறுவவும் மார்க்க ஆதாரம் வேணும். குரானோ ஹதீஸோ கண்டிப்பாக நீங்கள் ஆதாரம் காட்டினாதான் இது ஹலாலு இது ஹராமு அப்படின்னு புருவாகும். நீங்கள் மீலாது மௌலிது தர்கா இந்த உட்பட நீங்கள் எதெல்லாம் கூட்டுறீங்க, பராத் மேராஜ் எல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் ஹராமுன்னு சொல்கிறதுக்கு உங்கள்கிட்ட பிதஅத்து குல்லு பிதஅத்தின் தலாலா அப்படிங்கிற ஹதீஸோ, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன் அப்படிங்கிற அந்த ஹதீஸோ, அதைத்தான் நீங்கள் வந்து ஆதாரமாக கட்டுறீங்க. இவையெல்லாம் பிதஅத்துன்னு. உங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்கலையோ, எது எதெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இல்லையோ, எதை எதை வச்செல்லாம் நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியுமோ அதெல்லாம் கொண்டு போய் நீங்கள் பிதஅத்துன்னு சொல்லி பிதஅத்துங்கிற ஹதீஸில் கொண்டு போய் போடுறீங்க. பராத்து பிதஅத்து அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இது பராத்து அப்படிங்கிறதோ மேராஜ் அப்படிங்கிறதோ இது பிதஅத்தில் வரும் அப்படின்னு நிறுவுனீங்களா? என்னைக்காவது நிறுவிருக்கீங்களா? நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் என்னைக்காவது நிறுவிருக்கீங்களா? ரசூல்லா காலத்தில் இல்லை, அதனால் அது பிதஅத்து, பிதஅத்துடைய டெஃபினேஷனே அதானே சொல்கிறீங்க. நான் அதான் திரும்ப திரும்ப நான் கேட்டுட்ருக்கேன். இயக்கங்கள் வச்சு நடத்துகிறீங்கல்ல, ஜாக்கு, டிஎன்டிஜே, ஒய்எம்ஜே, என்டிஎஃப் அது இதுன்னு நீங்கள் இயக்கங்கள் வச்சு நடத்துகிறீங்களே, தௌஹீதை போதிப்பதற்கு மார்க்கம் சொல்லுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இயக்கம் வச்சா சொன்னாங்க, இயக்கம் வச்சு சொல்லலை ரசூல்லா. தௌஹீதை போதிப்பதற்கு ஒரு இயக்கம், அப்புறம் வந்து குர்பானியை பற்றி சொல்வதற்கு ஒரு இயக்கம், மார்க்கத்தை சொல்கிறதுக்கு, மார்க்கத்தினுடைய அடிப்படை அம்சங்களை சொல்லி தருவதற்கு ரசூல்லா இயக்கம் வச்சு சொல்லி தந்தாங்களா, இண்டிவிஜுவலாக சொல்லி தந்தாங்களா? ரசூல்லா இயக்கம் வைக்கலை. சரி, சஹாபாக்களில் யாராவது நீங்கள் வந்து ஒரு இயக்கம் வைங்க, அந்த இயக்கத்தை வச்சு நீங்கள் வந்து தௌஹீதை போதிங்க, அபூபக்கர் இங்கே வாங்க, நீங்கள் ஒரு இயக்கம் வைங்க, நீங்கள் வந்து இதை போதிங்க, நீங்கள் அலி இங்கே வாங்க ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் வந்து இன்ன இயக்கம் வச்சு இதை நடத்துங்க அப்படின்னு ரசூல்லா எந்த சஹாபிக்காவது அனுமதி தந்தாங்களா? அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இயக்கம் வைத்து மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு அம்சங்களையும், தௌஹீதுங்கிறது ஒரு அம்சம், ஒவ்வொரு அம்சங்களையும் போதிப்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயக்கம் வைப்பதற்கு அனுமதி தரவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சதக்கா செஞ்சாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எத்தனையோ மார்க்கத்துக்கு உதவி செஞ்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைப்பிலிருந்து கொண்டு வந்து தரல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அமைப்பிலிருந்து கொண்டு வந்து தரல. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு இயக்கம் வச்சு அந்த இயக்கத்திலிருந்து பணம்லாம் சேர்த்து மார்க்கத்துக்கு கொண்டு வந்து தரல. இண்டிவிஜுவலாக சஹாபாக்கள் அனைவரும் அவங்கவுங்களால் என்னென்ன முடியுமோ அதை இண்டிவிஜுவலாக கொண்டு வந்து தந்தாங்களே தவிர இயக்கத்தினுடைய அடிப்படையில் கொண்டு வந்து எந்த சஹாபி இயக்கம் வச்சு நடத்தலை, இயக்கத்திலேருந்து கொண்டு வந்து தரலை. ஆனால் நீங்கள் வந்து மார்க்கத்தில் ஒரு சதக்கா செய்கிறதோ அல்லது ஒரு ஆம்புலன்ஸ் வாங்குறதோ எல்லாத்துலேயும் உங்களுடைய இயக்கத்தினுடைய பேனரை கொண்டு போய் மாட்டி விட்டுக்கிறீங்க. ஒரு செயல் செய்கிறதா இருந்தால், ஒரு ரத்த தானம் கொடுக்கறதா இருந்தால், ஒரு மோர்பந்தல் போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய இயக்கத்தினுடைய பேனரை கொண்டு போய் மாட்டி வைக்கிறீங்க. ஏன்னா இயக்கங்களை வச்சு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இயக்கங்கள் உங்களுடைய வயிற்று பிழைப்பு. இயக்கங்களால் தான் உங்களுடைய தலைவர்கள் வாழ்ந்துட்டுருக்கான். அது தெரிஞ்சோ தெரியாமல எப்படி அரசியல் கட்சிகளில் தொண்டன் மாடாக உழைச்சிட்டு இருப்பான், ஆனால் தலைவன் சொகுசாக இருப்பானோ, அந்த மாதிரி ஒன்றுமே தெரியாமல் இந்த தொண்டர்கள்லாம் கீழே உள்ள கேடர்ஸ்லாம் வந்து எங்ககிட்ட ஒன்றுமே தெரியாமல் சண்டை போட்டு மக்கு பசங்க, சண்டை போடுற எல்லா பசங்களும் மக்கு பசங்க, ஒருத்தனும் கூட குரான் ஹதீஸ் தெரியாது, குரான் ஓதக்கூட தெரியாது, அவனுங்க தான் எங்ககிட்ட சண்டை போடுறீங்க. ஆனால் நீங்கள்லாம் சண்டை போடுறீங்க. குதூகல வாழ்க்கை, உல்லாச வாழ்க்கை உங்களுடைய தலைவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது இயக்கத்தினால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயக்கம் இல்லாமல் தௌஹீதை போதிக்க முடியாதா? இயக்கம் இல்லாமல் தௌஹீதை போதிக்க முடியாதா? இயக்கம் ஏன் வச்சிருக்கிறான்னா அது ஒரு கம்பெனி. தௌஹீதுங்கிறது ஒரு கார்பரேட் ஸ்லோகம். அதை வச்சு தான் இவனுங்க எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. நீங்கள் தான் தேவையில்லாமல் ஏமாந்துட்டுருக்கீங்க. உங்களுடைய காசையும் உங்களுடைய உழைப்பையும் தேவையில்லாமல் இயக்கங்களுக்கு செலவழிச்சிட்ருக்கீங்க. அதனால் ஹராம்னு சொல்கிறதுக்கோ ஹலால்னு சொல்கிறதுக்கோ மார்க்கத்துடைய அடிப்படை வேணும். நீங்கள் ஹராம் அப்படிங்கிறதுக்கு பிதஅத்துடைய ஹதீஸை காட்டுறீங்க, பிதஅத் ஹரா பிது மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லாதது மார்க்கத்தின் பெயரால் யார் செஞ்சாலும் அது மறுக்கப்படும்னா இயக்கங்களும் மறுக்கப்படத்தான் வேண்டும். நபியவர்களோ சஹாபாக்களோ இயக்கம் வைத்து மார்க்கத்தின் எந்த ஒரு அம்சத்தையும் பரப்பவில்லை. இதை உணர்ந்து கொண்டால், தெளிந்து கொண்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய மானத்தையும் உங்களுடைய காசு பணத்தையும் பாதுகாக்க முடியும். மோசடி பேர்களிடமிருந்து உங்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன்.